அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். நாம நிறைய படிச்சிருக்கிறோம், நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கிறோம், இல்லை கற்று முடிச்சிட்டோம், நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும், நிறைய நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு நம்மள ஒவ்வொருத்தரும் என் சமூகத்தில் நிறைய பேர் நாம் பார்த்துருப்போம், நாமளும் அது போல் இருந்திருப்போம், நினைக்கிறோம் இல்லையா, நான் பெரிய கல்விமான், நான் நிறைய படிச்சிருக்கேன், மெத்த படித்த மேதாவின்ட்டு. இதே போலதான் வலிமார்கள்லையும் நிறைய பேர் ஆரம்ப காலங்களில் அவங்க அவுலியாக்களாக ஆகுவதற்கு முன்பாக, அல்லாஹுடைய விலாயத் அவர்களுக்கு நசீபாகுவதற்கு முன்பாக மிகப்பெரிய கல்விமான்களாக இருந்த மூன்று வலியுல்லாக்களுடைய இறை நேசருடைய வாழ்க்கையில நடந்த சுவையான சின்ன சின்ன சம்பவம். அதுல குறிப்பா முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுடையது, அடுத்து இமாம் gazzali ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது, மூன்றாவதாக மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சுவையான சம்பவம். அந்த சம்பவங்களுக்கு பிறகுதான் அவர்கள் மிகப்பெரிய கல்விமான்களாக, சர்வகலாசாலையினுடைய வேந்தர்களாக இருந்த நிலையிலும் அதையெல்லாம் விடுத்து தான் கற்ற கல்வி தனக்கு எந்த வகையிலும் அல்லாஹோடு இணைத்து விடாதுங்கிறத உணர்ந்து அதன் பிறகு அவங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டு ஞானம் அடைந்து, ஞானத்தை தேடி ஞானம் அடைந்து அல்லாஹை அடைந்ததற்கான காரணமாக இருந்த மூன்று சம்பவங்கள் லைனா ஒவ்வொன்றா சுருக்கமா பார்த்துடலாம் இன்ஷா Allah. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இமாம் gazzali ரஹமத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய கல்விமான், எல்லாருக்கும் தெரியும், ஹுஜ்ஜத்துல் islam, சரியா, ஞான கடல். அவங்க சர்வகலாசாலை அந்த யூனிவர்சிட்டியில வேந்தராக, அதாவது என்ன சொல்லுவாங்க, வேந்தர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தலைமை பதவியில் இருக்கிறாங்க. மஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க மாணவராக பகதாது வராங்க. அப்பதான் அந்த சர்வகலாசாலையிலிருந்து அவங்க என்ன ஆகுறாங்க, அங்கிருந்து ரிலீவ் ஆகி அவங்க தன்னுடைய தவ வாழ்வை மேற்கொள்வதற்காக, ஞானத்தை அடைவதற்காக அவங்க என்ன பண்றாங்க, கிளம்புறாங்க. ஞான வாழ்விற்காக தன்னுடைய வாழ்க்கையை, அதாவது இதுவரை வகித்த அந்த பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இவங்க அல்லாஹ்வை அறிந்து அடைவதற்காக போறாங்க. அதாவது உலகத்திற்குரிய பலதரப்பட்ட நாடுகள்ல இருந்து மேற்படிப்புக்காக உலமாக்கள் அவங்கவுங்க நாடுகள்ல ஹாஃபில் முடிச்சிருப்பாங்க, quran quran மரணம் செஞ்சிருப்பாங்க, hadees களை பத்து லட்சம் hadees கள், ஐந்து லட்சம் hadees கள் மரணம் செஞ்சாதான் ஹாஃபில்னு ஒரு பட்டம், ஹாஃபிலுல் hadees, சரியா? இந்த பட்டமெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் மேற்படிப்புக்காக வருவாங்க. எங்க? பகதாதுக்கு. அப்பேற்பட்ட அந்த சர்வகலாசாலை, அதாவது யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில யாரா இருக்காங்க?
வேந்தராக இருக்காங்க. யாரு? இமாம் gazzali ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்படி இருந்த நிலைமையில தான் அவங்க அதை விட்டுட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, அவங்க எவ்வளவு பெரிய கல்விமான்னு தெரிஞ்சிச்சு இல்லையா? ரெண்டாவது, இமாம் gazzali ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வரலாறுகள்ல நிறைய விஷயங்கள் கடல் போல கொட்டி கிடக்குது. அவங்க வாழும் போது அவங்கள இந்த இஸ்லாமிய சமூகம், வேற யாரும் இல்லை, இஸ்லாமிய சமூகம் தான் அப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இஸ்லாமிய சமூக மக்கள், அதிலும் குறிப்பாக அப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், உலமாக்கள் சொல்லக்கூடிய அந்த மார்க்க அறிஞர், ஷரியத்துடைய உலமாக்கள், அவர்களை எந்த அளவு எந்த அளவுக்கு அவர்களை சொல்லணும்னா துயரம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அவங்கள துயரம் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கொள்கைகள் எல்லாம் வந்து தவறுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களை என்ன சொல்றது, ஒரு காஃபிர் ஃபத்வா கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க மேல அவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இருந்த வரலாறுலாம் இருக்குது. ஆனா அவங்களுடைய இறுதி காலத்துக்கு பிறகு இந்த உலகமே அவங்களுடைய கல்வியின் தரத்தையும் ஞானத்தையும் உணர்ந்து அறிவுலக மாமேதை கல்வி கடல் அப்படின்னு ஹுஜ்ஜத்துல் islam னு போற்றி புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இது அது தனி டாபிக், அதுக்குள்ள போனோம். இப்ப நம்ம இதுக்கு வருவோம். இவங்க அவ்வளவு பெரிய ஞானக்கடல், இஹ்யா உலூமித்தீன் கிதாப் எல்லாம் அவங்க எழுதுனது தான், அதெல்லாம் கடல் போல இருக்கும். இப்போ இந்த அளவு ஞானம் பெற்ற, அதாவது அறிவு, கல்வி அறிவு பெற்ற சர்வகலா ஞானி, சர்வகலா பேரறிஞர், இவர் ஒரு தடவை வழியில போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது அவர் கையில ஒரு மூட்டையை கட்டி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா இப்பதானே பை இருக்கு, ஹேண்ட்பேக் இருக்குது, ஷோல்டர் பேக் இருக்கு, பேக் பேக் இருக்கு, எல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அவங்களுடைய கித்தாபுகளை கொண்டு போறதுக்கு என்ன பண்றாரு வச்சு, ஏன்னா இமாம் gazzali ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து வாழ்ந்த காலம் இன்னிலிருந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகள் முன்னாடி, சரியா? அப்போ அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய புத்தகங்கள் எல்லாம் ஒரு இதா வச்சு துணியில மூட்டை மாதிரி கட்டி எடுத்து சுமந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க நிறைய கித்தாபுகள் எழுதியிருக்கிறாங்க. அவங்க வாழ்நாள்ல ஏகப்பட்ட கித்தாபுகள் எழுதப்பட்டிருக்கு. ஒரு இதுல கிட்டத்தட்ட தொள்ளாயிரமோ தொள்ளாயிரத்தி ஐம்பது கித்தாபுகளும் அவங்க எழுதியிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. சொற்பமான ஆண்டுகள்ல அவங்க வாழ்நாளெல்லாம் அதிகமா கித்தாப் எழுதியே இது பண்ணியிருக்காங்க. அவங்க நிறைய விஷயங்களை மாரிஃபத் சம்பந்தமா எழுதியிருக்காங்க. அதுல மிக முக்கியமானது கீமியா சாதத். அதுதான் இன்னைக்கு சுருங்கிய சுருக்கமா வந்து பேரின்ப ரசவாதம்னு வெளியே வரும். ஆரம்பத்துல நான்கு பாகங்களா இருக்கும் தமிழ்ல. அதுக்கு மேல ஒரு பெரிய கிதாப் அது. உருது, ஃபார் ஃபார்சியில அதிகமா அவங்க அரபுலையும் ஃபார்சிலையும் எழுதுவாங்க. ஃபார்சியில நிறைய கிதாபுகள் எழுதியிருக்காங்க. சரி, இது போல அவங்களுடைய என்ன சொல்றது, இலக்கிய படைப்புகள், இதெல்லாம் அவங்க எழுதி ஞான படைப்புகள் இந்த மாதிரி எழுதுவாங்க இல்லையா? இந்த மாதிரி எழுதின அவங்களுடைய படைப்புகள் எல்லாம் அந்த புத்தகங்கள் எல்லாம் கட்டி சுமந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப வழியில ஒரு திருடர், திருடன், சரியா, திருடன் வரான். வந்துட்டு இவர் ஏதோ மூட்டையா கட்டி கொண்டு போறான்ட்டு இவர் இருக்குன்ட்டு வெடுக்குன்னு பறிச்சுட்டு ஓடுறான். ஓடுறான். இவருக்கு பகீர்னா, ஆஹா, நான் ராப்பகலா உட்காந்து மாச கணக்குல வருஷ கணக்குல எழுதின கித்தாபெல்லாம் அதுக்குள்ள இருக்கு, எவ்வளவு ஞானம் அதெல்லாம் செலவு பண்ணி இது பண்ணியிருப்போம், இத்தனையும் வந்து ஆய்வு செஞ்சு எழுதுனது எல்லாமே புடிங்கிட்டு போறான்னு. அடே நில்றா நில்றா என்ன பண்றாங்க, இவங்களும் துரத்திட்டு பின்னாடியே ஓடுறாங்க. அவன் நின்ன பாடு இல்லை, ரொம்ப தூரம் ஓடிக்கிட்டே இருக்கிறான். இவரும் முடிஞ்ச வரைக்கும் மூச்சரைக்க பின்னாடி துரத்திக்கிட்டே ஓடுறாரு, நின்ன விடுற விடுற மாதிரி இல்லை. கடைசியா ஒரு எல்லைக்கு மேல சொல்றாரு, டே அதுல ஒன்றும் பணம் எல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே நான் எழுதின புக்கு தான் இருக்கு, அதாவது கித்தாபு தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஓடிட்டு இருந்த திருடன் நின்ட்டான். இது பணமே இல்லையா, பணம் இல்லாம நான் எதுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நின்ட்டான். நின்றுட்டு இருக்கான். இவர் பக்கத்துல மூச்சு இறக்கி போய் நிற்கிறாரு, மூச்சு வாங்குது. அடே படுபாவி, இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டேன், எங்கிட்ட இருந்து அபகரிச்சுட்டு போறியா, அதுல எந்த பணமும் இல்லை ஒண்ணும் இல்லை, முதல்ல திருடுறதே பெரிய பாவம், Allah எவ்வளோ பெரிய தண்டனையை கொடுப்பான், அப்படி இருந்து நீ இப்படி செய்யற, சரி அப்படியே இருந்தாலும் அது திருடிட்டு போறது இது பண்றதுக்கு ஒண்ணுமே பணம் காசெல்லாம் இல்லையே, எந்த பொருளும் இல்லையே, உணவு கூட இல்லையே, வெறும் என்ன சார் காகிதங்கள் தான். நான் எழுதின படைப்புகள், புத்தகங்கள், ஞான விளக்கங்கள், அறிவு விளக்கங்கள், இதுதான் ஆய்வு செஞ்சது, இதுதான் எழுதி வச்சிருக்கேன், இதை புடுங்கிட்டு ஓடுறியாடா. என்னுடைய பல ஆண்டுகளுடைய கல்வி, இது பல ஆண்டுகளுடைய கல்வி பலனை எழுதுனது எல்லாம் எடுத்துட்டு போறியே, நான் கற்ற கல்வி அனைத்தும் இதுல தான்டா இருக்கு அப்படின்னு. நான் கற்ற கல்வி அனைத்தும் இதுல எழுதி வச்சிருக்கேன், நீ பாட்டுக்கு எடுத்துட்டு போறியே, புடுங்கிட்டு போறியே, திருடிட்டு போறியேன்ட்டு. அப்போ அந்த திருடன் கேட்டானாமா, என்னங்க பாய் எவ்வளோ பெரிய அஜர்த்துங்கிறீங்க நீங்க, எவ்வளோ பெரிய ஆளு அப்படி இப்படின்லாம் சொல்றீங்க, நீங்க க படிச்ச படிப்பெல்லாம், நீங்க கத்துக்கிட்ட இல்மெல்லாம், அதாவது கல்வியெல்லாம் சாதாரண இந்த மூட்டைக்குள்ளதான் வச்சிருக்கீங்களா, அப்ப உங்களுக்குள்ள இல்லையான்னு கேட்டான். திருடன் என்ன கேட்கறான், படிச்சதெல்லாம் இதுக்குள்ளதான் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க இந்த மூட்டையில, அப்ப நீங்க படிச்சது இந்த மூட்டைக்குள்ள இருக்கு, உங்களுக்குள்ள இல்லையா? அப்ப யார் வேணாலும் தூக்கிட்டு கொண்டு போற மாதிரி திருடிட்டு போற மாதிரி தான் உங்க கல்வி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே இவருக்கு பொட்டுல அரைஞ்ச மாதிரி சிந்தனை வேகமா வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதன் பிறகுதான், ஆம், நாம் கற்ற கல்வி வெறும் இந்த ஏட்டளவிலே தான் இருக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மறுமலர்ச்சியையும் இது ஏற்படுத்தவில்லை, ஏற்படுத்தவும் செய்யாதுங்கிறது உணர ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகுதான் அவங்க ஞானத்தை தேடி அடையணுங்கிறதுக்காக தன்னுடைய வேந்தர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு அவங்க தவக்கோல் தவ வாழ்வு வாழ்வதற்காகவும் ஞானத்தை தேடி அடைவதற்காகவும் என்ன ஆகுறாங்க, இந்த கல்வி எல்லாம் எனக்கு இதுவரை கற்ற இந்த ஷரியத்துடைய கல்வி என்னை Allah அளவில் கொண்டு சேர்க்காது, சொர்க்கத்துக்கு வேணா கொண்டு போய் சேர்க்கும், Allah அளவில் எனக்கு கொண்டு போய் சேர்க்காதுங்கிறத அவங்க உணர ஆரம்பிச்சாங்க. தான் அல்லாஹ்வை அறிந்து அல்லாஹ்வை அடையணுங்கிறதுக்காக இதுவரை தான் கற்ற கல்வி அனைத்தையும் விட்டுட்டு இறை ஞானத்தினுடைய தேடுதல்ல இறங்கி அதன் பிறகு அவங்க அவங்களுடைய வலிய முர்ஷிதாவை தேடி அடைந்து ஞான கல்வியை கற்று மிக பெரும் இறைநேசரானாங்கன்னு வரலாறு. இதே போலதான் மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களும் அதே போலதான் இந்த ரோம் நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கல்விமான், பல தேசங்கள்ல இருந்து அவங்க இடத்துல வந்து இங்க எப்படி பகதாதுல இமாம் gazzali ரஹ்மத்துல்லாஹி தேடி வந்து கல்வி பயில பயில வருவாங்களோ அது போல அங்க ரோம் நகரத்துக்குள்ள ரோம் நாட்டுல ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர் இடத்துல பாடம் கற்பாங்க. பல தேசத்திலிருந்து வருவாங்க. ஏற்கனவே ஆலிம்களாக இருப்பவங்க தான், மேற்படிப்புக்காக அவ்வளவு விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். அப்ப அவங்களும் ஒரு சர்வகலாசாலை ஒரு மதரசாவில் தலைமை ஆசிரியர் பொறுப்புல தான் இருக்கிறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில பல சம்பவங்கள், அதுல குறிப்பா இந்த சம்பவம். ஒரு தடவை அவங்க ஹவுஸ் ஹவுஸ் ஹவுல் சொல்லுவோம் இல்லையா, பள்ளிவாசல்ல ஹவுஸ் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த ஹவுல் அந்த தெப்பக்குளம் மாதிரி இருக்கும்ல ஸ்கொயரா, அது போல அந்த ஒழு செய்யறதுக்காக அது போல இருக்குது. அதுக்கு பக்கத்துல உட்காந்து இவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய படைப்புகள் அங்க எப்படி இமாம் gazzali ரஹ்மத்துல்லாஹி அதே போல இவங்க இவங்களும் நிறைய கிதாபுகளை எழுதியிருக்கிறாங்க. இவங்க எழுதின கிதாபுகள்ல மிக முக்கியமானது மஸ்னவி ஷரீஃப். சரியா, சுமார் இருபத்தி ஐந்தாயிரமோ ஆறாயிரமோ கன்னிகள் பாடல்களை கொண்ட ஒரு இலக்கியமாக இருக்கக்கூடியதா இருக்கும், கவிதை நடையில் இருக்கக்கூடியதா இருக்கும். ஃபார்சியில் எழுதியிருப்பாங்க. மொத்த அது என்ன சொல்றது, quran உடைய மொத்த ஞான கருவூலமும் அதுக்குள்ள அப்படியே சாராக பிழிந்து அதனுடைய சாராம்சத்தை வச்சு அவங்க ஞான கருத்துக்களை அது பாடியிருப்பாங்க, பாடல்களாக பாடியிருப்பாங்க, கவிதையாக. quran உடைய அந்தரங்க பல ஞான ரகசியங்களை அதுல எழுதியிருக்காங்க. இதெல்லாம் பின்னாடி தான் நடக்குது. இப்ப நாம சொல்லிட்டு இருக்க இந்த சம்பவத்தின் போது அவங்க இல்ல, சாதாரண ஷரியத்துடைய ஆலிம், அவங்க மிகப்பெரிய பேராசிரியர், ஷரியத்துடைய அளவுல தான். இப்ப இவங்க இருக்காங்க, நிறைய கிதாபுகள் எழுதவும் செய்வாங்க, எழுதின கிதாபை படிக்கவும் செய்வாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. அப்போ அவங்களுடைய விளக்கு இருக்கு இல்லையா, விளக்கு வச்சு இப்ப இருக்கிற மாதிரி கரண்ட் இல்லையில, அந்த விளக்கு வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, அதை எழுதுவாங்க, படிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அங்க தூரத்துல பக்கத்துல என்ன பண்ண, இந்த பக்கம் வந்திருக்காங்க, அந்த பக்கம் இருந்து இந்த குளத்துக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு மனிதர் பரதேசியை போல பஞ்ச பராரி மாதிரி அழுக்கு இழுக்குமா முடியெல்லாம் பங்கரையா இருக்குது, கம்பளியை போத்திட்டு ஒரு மனிதர் இருக்கிறார். பார்த்துட்டே இருக்கிறார். இவர் அவரை பார்க்குறாரு, ஓகே பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு மறுபடியும் இவர் படிக்கிறதையும் எழுதுறதையும் இவர் கவனத்தில் இருக்கிறார். இப்படியே இருந்தார். அப்படியே மெதுவாக பக்கத்துல வந்துட்டார். யாரு? மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அவர்கள் பக்கத்துல அந்த கம்பளி அடைஞ்சு பரதேசியை போல ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்துட்டார். அவர் வந்துட்டு கேட்கிறாரு, என்ன இது அப்படிங்கிறாரு. எதை? அந்த கிதாபுகளை காமிச்சு என்ன இது அப்படிங்கிறாரு. இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது போ. ஏன்? அவரை பார்த்தா எப்படி இருக்குது? பரதேசி கோலத்தில் இருக்காரு, அழுக்கும் இழுக்குமா இருக்காரு. இவர் ஞான விஷயங்கள் எழுதிட்டு இருக்காரு, மிகப்பெரிய என்ன ஷரியத்துடைய பல விஷயங்களை எழுதிட்டு இருக்காரு, ஃபிக்குகளை எழுதிட்டு இருக்காரு, ஆய்வு செஞ்சு அதனுடைய ஆய்வறிக்கைகளை இது பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சொன்னா அவருக்கு புரியுமா அப்படிங்கிறனால இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது போல அவங்களோட தோற்றத்தை பார்த்து சொல்லிட்டு மறுபடியும் குமிஞ்சு அவருடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு, எழுதிட்டோ படிச்சுக்கிட்டோ. இப்ப நின்று இருந்தார்ல, அவர் என்ன பண்ணார்னா, இவர் பக்கத்துல நிறைய கிதாபு இருந்துச்சுல, அப்படியே அள்ளி டப்புன்னு ஹவுஸ்குள்ள போட்டார். அந்த ஹவுலுக்குள்ள போட்டாரு. உடனே ஒரு பதற ஆரம்பிச்சிட்டாரு. அடே பாவி, என்ன பண்ண ஆரம்பிச்சிட்ட? பல வருஷமா நான் உட்காந்து ஆய்வு செஞ்சு எழுதின ஃபிக்கு கிதாபுகள் இருக்கு, இதுல சட்ட விளக்கங்கள் இருக்குது, எத்தனையோ கிதா இதுக்கு விரிவுரை தஃப்சீர் எழுதி வச்சிருக்கேன், எல்லாம் தூக்கி போட்டியாடா பாவி, எல்லாம் தண்ணியில போட்டா என்ன ஆகும்? இப்ப பிரிண்டட் கிதாப் இருக்கு, அப்ப பிரிண்டிங்கா இருந்துச்சு, மை ஊத்தி எழுதணும், சரியா? எழுதிதான் ஆகணும். இன்னும் அந்த காலத்துல பேனா இருந்துச்சா இல்லை வந்து தொட்டு எழுதுற நில முறையான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு தான் இருக்கக்கூடிய காலம். ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவங்க தான். யாரு? மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவங்களுடைய அந்த மஸ்னவி ஷரீஃப்னு சொன்ன இல்லையா, முழு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா யூனிவர்சிட்டியுடைய யூனிவர்சிட்டிலையும் அவங்களுடைய அந்த கிதாபுகளை வச்சிருப்பாங்க. அந்த மஸ்னவி ஷரீஃபை கொண்டு பல பேர் என்ன பண்றாங்க, பிஹெச்டி எல்லாம் கூட பண்றாங்க உலக அளவுல. நம்ம தமிழ்நாட்டில் கா இருக்குதா என்னன்னு தெரியல, ஆனா உலக அளவுல மஸ்னவி ஷரீஃபை பல மாற்று மத சகோதரர்கள் கூட அதை ஆய்வு செஞ்சு அதிலிருந்து நிறைய தீசிஸ் ரெடி பண்ணி பிஹெச்டி பண்றாங்க. அப்பேற்பட்ட சிறப்பிற்குரிய நூல் மஸ்னவி ஷரீஃப். அதை இது பண்ணவங்க எழுதினவங்க தான் யாரு? மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இதெல்லாம் பின்னாடி, இதுக்கு முன்னாடி நடக்கிற சம்பவம் தான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி போட்டாங்க. அடே இத்தனையும் பண்ணிட்டியா பாவி, ஏன் தண்ணிக்குள்ள போட்டோன்னு என்ன ஆகும்? பேனால் எழுதுனது பால் பாயிண்டா இருந்தா கூட நனைஞ்சாவது இருக்கும், இதுல தண்ணி பட்டோன்னு இங்கு என்ன ஆகும், கரைஞ்சு போயிடும். பதறாங்க, திட்டிக்கிட்டே இப்படி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. கம்முன்று அப்படிங்கிறாரு. யாரு? அந்த கம்பளி போட்ட பரதேசி. என்ன பண்றாரு? கத்தாத கம்முன்று அப்படின்ட்டு மறுபடியும் டபக்குன்னு கையை விட்டாரு. மறுபடியும் அத்தனை கித்தாப் அள்ளி அப்படியே மேலே வச்சிட்டாரு. ஒரு கித்தாபு கூட ஒரு பொட்டு கூட நனையில. சரியா? இது மரிஃபத் சம்பந்தமாக பாடம் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு விளங்கும். ஏன்? ஷரியத்தை விளங்கி இருக்கக்கூடிய உலமாக்களுக்கும் அவங்களுக்கு தெளிவாக தான் இருப்பாங்க. இன்னும் ஷரியத்தை விளங்கி இருக்கக்கூடிய உலமாக்கள் மூலமாக விளங்கி இருக்கக்கூடிய மற்ற மற்ற சாதாரண மனிதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அற்புதம் நடந்தால் அதுக்கு பேர் குத்ரத். நபிமார்கள் புறத்திலிருந்து அவங்க அற்புதங்களை நிகழ்த்தினால், அதாவது மிராக்கல் செஞ்சாங்கன்னா மோஜிசாத். அதுவே அவுலியாக்கள் மூலமாக Allah ஏதாவது அற்புதங்களை நிகழ்த்தினால் அதற்கு பேர் கராமத். அப்ப கராமத் மிராக்கல்ங்கிறதே அறிவுக்கும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டு நடந்தாதான் அதுக்கு பேர் மிராக்கல். ஏன் எத்தனையோ இன்னைக்கு சயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, சயின்ஸ் தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய, சயின்ஸை வச்சு தான் எல்லாம் நடக்கும்னு சொல்லக்கூடிய விஞ்ஞான மருத்துவர்களே எத்தனையோ தன்னுடைய நோயாளிகள்ல சில அபரிமிதமான என்ன சொல் என்ன சொல் அபூர்வமான நோயாளிகளுக்கு ரொம்ப சிகிச்சை காம்ப்ளிகேட்டடா இருக்கக்கூடிய இதெல்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கும் போது ஏதோ ஒரு சம்திங் மிராக்கல் நடந்து it is medical மிராக்கல்னு சொல்லி சொல்றது வார்த்தை கேட்டிருக்கோம்ல. அப்ப மருத்துவ உலகே அற்புதங்கள் நடக்குது, அவங்க எங்க அறிவுக்கு மீறி நடக்கு பெரிய மிராக்கல் ஒத்துக்கு நடக்குது அப்படின்னு அவங்க சொல்லும் போது வலிமார்கள் மூலம் நடக்காதா? நடக்கும்னு அல்லாவும் அல்லாவுடைய ரசூல் நபிசாசன் சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப அந்த அடிப்படையில வலிமார்கள் மூலமாக நடக்கக்கூடியது கராமத். சரி, இப்ப இங்க வந்துருவோம். இங்க எடுத்து போட்டாங்க. ஏன்னா எப்படி தண்ணியில விழுந்தா நனையாதா, இது அறிவுக்கு புறம்பா இருக்குன்னு சொல்லிடக்கூடாது, அதுக்காக இந்த விளக்கம் சொன்னேன். அப்படியும் அவங்க வந்து அவங்க விலங்கலை ஏத்துக்கலைன்னா அது நமக்கு தேவையில்லை. நாம ஷரியத்தை ஏற்று, தரீக்கத்தை ஏற்று, ஹக்கீக்கத்தை அறிந்து உணர்ந்து, மஃரிஃபத்தை அறிந்து தெளிந்து அடைந்து அல்லாஹ்வை அடையணும்னு நினைக்கக்கூடிய இந்த சுலூக்குல தசவுஃபுடைய பாதையில் இருக்கக்கூடிய சாலிக்கீன்கள், முரீதீன்கள், அந்த மாணவர்கள், மஃரிஃபத்துடைய மாணவர்களுக்காக சொல்லக்கூடிய இந்த விஷயம். சரி, ஹைர். பார்த்தா ஒரு பொட்டு நனையில, ஒரு எழுத்து இதாவல, ஒரு இடத்துல கூட ஈரம் இல்லை. இப்ப ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி எப்படி இருக்கும்? தூக்கி வாரி போடுது. இது என்னது? பார்த்தா பங்கர மாதிரி இருந்தா பரதேசி போல. அப்போ இவர் பரதேசி அல்ல. ஏன் எவ்வளவு ஓதி இருக்கிறார் அவருக்கு தெரியுமில்ல. இவர் மிகப்பெரிய ஒரு வலியாகத்தான் இருக்கணும், ஒரு பெரிய மகானாத்தான் ஞானியாத்தான் இருக்கணும்ட்டு உணர்ந்துட்டாங்க. உணர்ந்த உடனேயுமே அப்படியே என்ன சொல்றது, ஒரு மாதிரி ஆயிட்டு கேட்குறாங்க, இது எப்படி, இது எப்படி, இது எவ்வாறு சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரு? மௌலானா ஜலாலுதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த பரதேசி கோலத்திலிருந்த கம்பளை உடை அணிந்து அந்த மனிதர்கிட்ட. அப்ப அவர் சொன்னாரு, இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது போன்ட்டு போயிட்டாரு. இதெல்லாம் சொன்னா உன ஐயா அவர் என்ன சொன்னார் முதல்ல, இது என்ன அந்த கிதாப் கேட்டதுக்கு இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாதுன்னு சொன்னார்ல, அவர் தோற்றத்தை பார்த்துட்டு. இப்ப இவரு சொல்லிட்டாரு, இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது போன்ட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு எழுதுற உணர்வும் இல்லை, ஜலாலுதீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு படிக்கிற அந்த ஆர்வமும் இல்லை, இதே சிந்தனையில் இருக்காங்க. இதன் பிறகு அந்த மனிதரை தேடி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் தேடி அலையிறாங்க.
அந்த மனிதரை தேடுறது மட்டுமே வேலையா வச்சுட்டு தேடுறாங்க. தேடி அதை பிறகு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடித்து அவரிடத்திலே தான் மாணவராக, எப்படி ஆயிரம் ஆயிரம் உலமாக்களுக்கு, ஆலிம்களுக்கு, கல்விமான்களுக்கு தலைமை ஆசிரியராக இருந்த மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி தான் மாணவராக அந்த பரதேசி கோலத்தில் இருந்த அந்த மனிதரிடம் அவருடைய தாளடியில் அமர்ந்து மண்டியிட்டு ஞானம் கற்க தயாராகிறார்கள். நீங்க எனக்கு என்ன பண்ணும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த ஞானத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க. அப்ப நீ தான் பெரிய கல்வி மானாச்சேப்பா. இல்ல இல்ல, நான் கற்றது கல்வியே அல்ல, அதை கொண்டு என்ன என்ன பண்ண முடியாது, இது போல எதுவுமே எனக்கு நடக்காது, எனக்கு Allah அறியணும், Allah அடையணும், அப்ப சொல்லி கொடுங்க. அதன் பிறகுதான் அவங்களுடைய மாணவராகிறாங்க. அந்த பரதேசி கோலத்தில் கம்பளி உடையணிந்த அந்த மனிதர் பெயர் ஷம்சு தப்ரேஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவங்க தான் மௌலானா ஜலாலுதீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வலியம் முர்ஷிதா ஷேக் நாயகம், அதாவது அவங்களுடைய ஞான பேராசிரியர். அப்ப அதன் பிறகுதான் அவங்க இடத்துல நடந்து அது பெரிய வரலாறு. அதன் பிறகுதான் மஸ்னவி ஷரீஃப் எல்லாம் உருவாகுது. இது பெரிய வரலாறு. இதே போல சுருக்கம் முடிச்சிடலாம். இதே போல முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எவ்வளவு பெரிய கல்விமான்னு எல்லா எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டாவது இறைநேச செல்வர், மிகப்பெரிய இறைநேச செல்வர், இன்னும் சையீதுல் அவுலியா, அவுலியாக்களுக்கெல்லாம் சையீது அவங்க. அப்பேற்பட்ட முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவங்க கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தையவங்க. இப்ப இருந்து இப்போ எட்நூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட. இவங்க இவங்களும் எல்லா வகையான ஷரியத்துடைய இல்மையும் ஓதி படிச்சவங்க தான். அதன் பிறகு இவங்க ஞானத்தை தேடி அவங்களுடைய ஷேக் சர்பத் வியாபாரம் பண்ற ஒரு மனிதர், ஷேக் ஹம்மாது நாயகம்னு சொல்லுவாங்க. யாருடையது? முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவங்களுடைய. அப்போ இவங்க எவ்வளவோ விஷயங்களை கற்றிருந்தும் பிறகு அந்த ஹம்மாது ஷேக் நாயகத்துல நாயகத்திடத்துல ஆன்மீக மாணவராக சேர்ந்து அவங்க இடத்துல ஞானம் கற்று மிகப்பெரிய வலியுள்ள ஆயிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு குழந்தைகள் எல்லாம் பிறக்குது இல்லையா? யார்? மஹித் அப்துல் காதிர் ஜீலானி. அதுல ஒரு மகன் பேர் அப்துல் வாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு நினைக்கிறேன். இவங்களை பல தேசங்கள் அனுப்பி கல்வியெல்லாம் படிக்க கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் என்னமோ கல்வியை மட்டுமே கத்துக்கிட்டு வர்றதுக்கு ஆயிருக்குது. யாரு? தன்னுடைய மகன் சிறு வயதுல அனுப்புறாங்க. பாலர் பருவம் இருக்கு இல்லையா, நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புற வயசு, அது போல கொஞ்சம் கொஞ்சம் மதரசால சேர்த்தி ஒவ்வொரு படிப்பா ஒவ்வொரு படிப்பா முடிச்சுட்டு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் கல்வி கற்பதிலேயே முடிச்சிட்டார். யாரு? மகன். முடிச்சுட்டு திரும்பி தந்தையை பார்க்க அதை வீட்டுக்கு வந்துட்டார்.
இப்போ இங்க வழக்கமா முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன பண்ணுவாங்க, ஆன்மீக சொற்பொழிவு வாரத்துல ஒரு நாள், வாரத்துல ரெண்டு நாள் இந்த மாதிரி நடத்திட்டு இருப்பாங்க. அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அவங்களுக்கு நிறைய ஞான கருத்துக்களை, மஃரிஃபத்துடைய ஞானங்களை, மெய் ஞானத்தை போதிக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தடவை மேடையில இவங்க உரையாற்றுறதுக்காக இருக்கும்போது அவங்களுடைய மகனாரும் கூட வந்து அமர்ந்திருக்கிறார். சரி, இருபத்தஞ்சு ஆண்டுகாலம் பலவிதமான தேசங்கள் சென்று பலவிதமான கல்விகளை பயின்று வந்திருக்கார் இல்லையா, பலவிதமான சாஸ்திரங்களை எல்லாம் பயின்று வந்திருக்கார் இல்லையா, அதனால அவரை பேச சொல்லலான்ட்டு மக்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு சிலர் ஆர்வப்படுறாங்க. இவங்களும் சரி மகன் பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேச விடுறாங்க. பேசுறாரு பேசுறாரு பேசுறாரு, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேசுறாரு. ரெண்டு மணி நேரம் பேசியும் மக்களுக்கு என்ன ஆகல, எந்த ஒரு உயிரோட்டமும் ஏற்பட்ட மாதிரி அவங்களுக்கு தெரியல அந்த பேச்சுல. அதனால மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஆஹ் நீங்க பேசுனது போதும், நீங்கள் அமருங்கள், ஷேகநாயகம் பேசட்டும், ஹஜரத் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பேசணும்னு சொல்லி மக்கள்லாம் சவுண்டு போட ஆரம்பிச்சோன்னே சரின்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எந்திரிச்சு வராங்க. எந்திரிச்சு வந்துட்டு சொல்றாங்க, நேற்று நான் நோன்பு வைத்திருந்தேன், நேற்று நான் நோன்பு வைத்திருந்தேன். மக்கள் எல்லாம் ஆர்வமா பின் டிராப் சைலண்ட்ல கேட்கிறாங்க. இஃப்தாருடைய நேரம், அதாவது நோன்பு துறக்கும் நேரம், அந்த நோன்பு துறக்கும் நேரத்திலே என்னுடைய பணியாளர் எனக்கு பாலும் முட்டையும் கொண்டு வைத்து வைத்தார். பாலும் பொரிச்ச முட்டை கொண்டு வந்து வைக்கிறாங்க இஃப்தாருக்கு. அப்பொழுது நான் இஃப்தார் செய்ய தயாராக இருக்கும்போது, அதை நோன்பு துறக்க, அந்த விரதத்தை முடித்துக்கொண்டு நோன்பு துறப்பதற்கு தயாராக இருக்கும்போது, எங்கிருந்தோ வந்த ஒரு பூனை பாலை தட்டி விட்டது, அனைத்தும் கொட்டி விட்டதுன்னாங்க. மக்கள்ல நிறைய பேர் ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்னத்தை பேசிட்டாங்க இவங்க? நேற்று நான் நோன்பு வச்சிருந்தேன், இஃப்தார் நேரத்துல பால் வச்சாங்க, இஃப்தாருக்கு பாலை வந்து பூனை தட்டிட்டு கொட்டிருச்சு, இவ்வளவுதானே. மக்கள் எல்லாம் அழுக ஆரம்பிக்கிறாங்க, நிறைய நிறைய பேர். அப்போ மகனார் யார், அப்துல் வாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க கேட்குறாங்க, தந்தையே இது எப்படி? நான் ரெண்டு மணி நேரம் உரையாற்றினேன், எந்த சலனமும் மக்களிடத்துல இல்லை. நீங்க ஏதோ நேத்து நோன்பு வச்சேன், இஃப்தார்ல பூனை தட்டி பால் கொட்டிருச்சுங்கிறீங்க, இந்த கத்து கத்துறாங்க, இப்படி உணர்ச்சி பெரு மீக்குற்று இதாகிறாங்களே, பரவசம் அடைஞ்ச நிலையில போயிடுறாங்களே, என்னாச்சு, எதனால அப்படின்னு கேட்கும்போது ஹஜரத் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, மகனே, நீ கல்வியை முழு உலகமெங்கும் இந்த பூமியிலே தேடி தேடி கற்கின்றாய். இந்த பூமி முழுக்க நீ தேடி தேடி கல்வி கல்வி கற்றாய்.
இந்த கல்வியை நீ பூமியில் தேடுகின்றாய், பூமியிலே கற்கின்றாய். ஆனால் நான் எனக்கான கல்வியை Allah நான் வானத்திலிருந்து கற்றுக்கொள்கிறேன், அதாவது Allah வின் புறத்திலிருந்து கற்றுக்கிறேன்னு சொன்னாங்க. Allah தான் எனக்கு கற்றுக் கொடுக்குறாங்கிற அர்த்தத்துல நீ பூமியில் தேடி தேடி கல்வியை கற்றுக்கொண்டாய், நான் வானத்திலிருந்து கல்வியை கற்றுக்கொண்டேன். அப்ப கல்விங்கிறது எதுல இல்ல? ஏட்டுல இல்ல. முதல்ல அதை விளங்கணும். ஒரே லைன்ல சொன்னா இவ்வளவு நேரம் பேசுறது ஒரே லைன்ல சொன்னா என்ன அர்த்தம்? ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது தமிழ்ல சொல்லுவாங்கல்ல. அப்ப செயல் வடிவம் எடுக்கணும். கிதாபுகள் இருக்கிறது அது கல்வி, அது அறிவு அல்ல, கல்வி பாடம். அத நீ படிச்சு அதிலிருந்து உனக்குள்ளிருந்து உன் உள்ளத்திலிருந்து புதியதாக ஒரு விஷயம் வெளியாகணும், பிறக்கணும், அந்த தெளிவு உனக்கு கிடைக்கணும். அதுதான் அறிவு. நீ கற்றது கல்விதான், புத்தகத்தில் இருப்பது கல்வி. அது உனக்குள்ள போய் உன்னிலிருந்து வேறொன்றை வெளியாக்க வேண்டும், வேறொன்றை மலரச் செய்ய வேண்டும், உதிக்கச் செய்ய வேண்டும் உன் உள்ளத்திலே. அப்படி உதிக்குதல்லவா, மலருதல்லவா, அதன் பெயர் தான் அறிவு. அப்ப நீ படிச்சு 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 உனக்குள்ள இருந்து இது போல நிறைய விஷயங்கள் வெளியாகி அந்த அறிவுகள்லாம் இருந்தா தான் நீ அறிவாளி, இல்லைன்னா வெறும் கல்வியாளர் தான். சரியா? அந்த அடிப்படையில் Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அறிவு தெளிவுள்ளவர்களாக ஆக்கி வைப்பானாக. அவன் புறத்திலிருந்து அனைத்து வகையான அறிவுகளையும் ஞானங்களையும் பரிபூர்ணமாக நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தினர்களையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய சொந்த அவுலியாக்களாக பொருந்திக் கொண்டு இம்மை மறுமை இரண்டிலும் வாழ்வாங்கு வாழ்வதற்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.